ஸோ முதல் விஷயம், கருணைக்கிழங்குல என்னென்ன சத்துக்கள் இருக்குன்னு சொல்கிறேன் பாருங்க. அதாவது விட்டமின் ஏ, இரும்பு சத்து, magnesium, vitamin B, vitamin C, potassium போன்ற பல சத்துக்கள் இருக்கு. இதன் காரணமாகவே நம்ம உடம்புல பல நன்மைகள் ஏற்படுங்க. அதன்படி முதல் நன்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்க ரத்தத்தில் உள்ள கொழுப்புகளை குறைக்கவும், யாருக்கெல்லாம் உயர் ரத்த அழுத்தம் இருக்கு, அதாவது ஹை பிளட் ப்ரெஷர் லெவல் அதிகமாக இருக்கோ, அவங்க தினந்தோறும் கருணைக்கிழங்கு சாப்பிட்டு வந்தீங்கன்னா பிளட் ப்ரெஷரும் குறையும். உங்கள் உடம்புல இருக்க ரத்தத்தில் உள்ள கெட்ட கொழுப்புகளும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்குவதற்கு ரொம்பவே உதவுதுன்றாங்க. இதுலேயும் குறிப்பாக சொல்ல போனால், யார் யாருக்கெல்லாம் இந்த மூல நோய் பிரச்சனை இருக்கோ, இல்லை உங்களுக்கு மூல நோய் வர்ற மாதிரி இருந்தால் கூட அதை கூட முழுமையாக தடுத்துடுறாங்க. என்னென்ன மேட்டர்னா, மூல நோய்க்கு கருணைக்கிழங்கு தான் பார்த்தீங்கன்னா மருந்தாக பயன்படுத்தப்படுகிறதா. மூளை நோய் உள்ளவர்கள் தொடர்ந்து 48 நாட்கள் கருணைக்கிழங்கு மட்டுமே சாப்பிட்டு வரீங்க அப்படின்னா, உங்கள் சாப்பாட்டை ஏதாச்சும் ஒரு வகையில் கருணைக்கிழங்கு சாப்பிட்டாலே போதும், உங்களுக்கு மூல நோய் முழுவதுமாக குணமடைந்து விடும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தற்போது வந்து ஆய்வில் கண்டுபிடிச்சி சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு உடம்பு வலி அதிகமாக ஏற்படுது, இல்லை பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளைப்படுதல் அதிகமாக வருது அப்படின்னு கவலைப்பட்டீங்கன்னா தயவு செஞ்சு அதை விட்டு.